இந்திய அரசியலமைப்பின் முகவுரை. முகவுரை அப்படிங்கிறது ஒரு புக்குக்கான முன்னுரை மாதிரி. ஒரு புக்குக்கு எப்படி முன்னுரை இருக்குதோ அந்த மாதிரி இந்திய அரசியலமைப்புக்கு ஒரு முன்னுரை தான் இந்த முகவுரை. இந்திய அரசியலமைப்போட அச்சாரம், இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத ஒரு முன்னுரையா எழுதி வச்சு அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாவே இந்திய அரசியலமைப்பு, இந்திய நாடு எப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்னுரை தான் முகவுரை அப்படின்னு சொல்றாங்க. இந்த முகவுரை அப்படிங்கிறது முதல் முதலாக கொண்டு வந்து கான்ஸ்டியூஷன்ல கொண்டு இருந்த நாடு அமெரிக்கா. அமெரிக்கா தான் முதல் முதல்ல முகவுரையை கொண்டு இருக்கு. இந்த முகவுரையில இருந்து வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சியில் ஒரு 4 கேள்வி வந்து பார்த்தோம்னா வெயிட்டாக கேட்பாங்க. ஒன்று, முகவுரையை உருவாக்கியது யார், எந்த டேட் அப்படின்னு கேட்பாங்க. முகவுரையில திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. முகவுரையை திருத்தம் கொண்டு வரணும்னு சொன்ன கேஸ் எது, வழக்கு எது அப்படின்னு கேட்பாங்க. முகவுரையில எந்த ஆர்டர்ல வந்து பார்த்தோம்னா இந்த சொல்லாடல் இருக்கு அப்படிங்கிறது ஒரு 4 கேள்வி வெயிட்டை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் முதல் கேள்விக்கான பதில், குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த முகவுரை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புல வச்சிருக்கிறாங்க. இந்த குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்டோம்னா ஜவஹர்லால் நேரு. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 1946 அரசியல் நிர்ணய சபையெல்லாம் கூட்டி அங்க வந்து குறிக்கோள் தீர்மானத்தை முன்மொழிகிறாரு. அந்த முன்மொழிஞ்ச குறிக்கோள் தீர்மானத்தை ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 1947 குறிக்கோள் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து அடிப்படையில் உருவானது தான் இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய முகவுரை. இந்திய அரசியலமைப்பில் முகவுரை எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்திய மக்களாகிய நாங்கள் உறுதியாக ஒருமனதாக இந்த இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக குடியரசாக விரும்ப நினைக்கிறோம், உருவாக்குகிறோம். இதுல இந்த நாட்டுல அரசியல் நிதி, பொருளாதார நிதி, சமூக நிதியை வழங்க இந்த அரசியலமைப்பு வழிவகை செய்கிறது, அதற்கு நாங்கள் ஒப்புதல் தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்தோம்னா உருவாகியிருக்கும். இதுதான் குறிக்கோள் தீர்மானம். குறிக்கோள் தீர்மானத்திலிருந்து அரசியலமைப்பு உருவாகியிருக்கும். இதுல முக்கியமான சொல்லாடல்கள்னு கேட்பாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டா, இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு சொல்லி. இந்த இறையாண்மை மிக்க அப்படின்னா என்னன்னா, முன்னாடிலாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட அடிமையா இருந்தோம். இப்போ நாங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, எங்களை நாங்களே ஆட்சி செஞ்சுக்குவோம், எங்களோட ரூல் நாங்கள் தான், மக்கள் தான் உச்சபட்ச அதிகாரம், இந்திய அரசியலமைப்பு தான் உச்சபட்ச அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த இறையாண்மை. சமதர்மம் அப்படின்னா என்னன்னா, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களை மக்கள் நாங்களே வந்து பார்த்தோம்னா சமமாக பங்கிட்டு அதை நாங்கள் எங்களோட தேவைகளை ஏற்ற மாதிரி பூர்த்தி செஞ்சுக்குவோம். அது யாரோட தலையீடு இல்லாமல் நாங்களே சமமாக பங்கிட்டு கொண்டு நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஆட்சி செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்றதுதான் சமதர்மம் அப்படிங்கிறது. மதச்சார்பின்மை அப்படின்னா இந்தியாவில் எந்த மதமும் வந்து பார்த்தோன்னா கோலோச்ச முடியாது. இப்போ அமெரிக்காவில் வாட்டிகன் சிட்டியில் வந்து பார்த்தோன்னா ஒரு மதத்தின் ஆட்சி நடக்கிற மாதிரி அரேபிய கண்ட்ரிலாம் வந்து பார்த்தோன்னா ஒரு மதத்தினோட ஆட்சியை நடக்கிற மாதிரி, வடகொரியாலாம் ஒரு சித்தாந்தம் வந்து பார்த்தோன்னா ஒரு சர்வாதிகாரம் நடக்கிற மாதிரி இங்கெல்லாம் நடக்க முடியாது. இங்கே வந்து பார்த்தோம்னா இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், சீக்கியர், பௌத்தர், இப்படி எல்லாருமே வந்து பார்த்தோன்னா எல்லா மதமும் சமமான மதமாக தான் பாவிக்கிறோம். யாருக்கும் ஒரு டிஸ்கிரிமினேஷன் காட்டக்கூடாது, எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நாங்கள் வந்து பார்க்குறோம். அதனால எங்களுக்கு எந்த மதமே வந்து பார்த்தோன்னா அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் கிடையாது. நாங்கள் பெரும்பான்மையை வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ண மாட்டோம். நாங்கள் எல்லாருமே சமமான கண்ணோட்டத்தோட பார்க்குறோம் அப்படின்றதுக்காக தான் மதத்தை சார்ந்து நடக்காம ஒரு இந்திய அரசியலமைப்பை சார்ந்து நாங்கள் நடக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த மதச்சார்பற்ற ஜனநாயகம். அப்படின்னா மக்களாட்சி அப்படின்னு சொல்லக்கூடாது. மக்களாகிய நாங்கள் மக்களுக்காக மக்களை தேர்ந்தெடுத்து மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி தான் மக்களாட்சி. இப்போ எலெக்ஷன் நடக்குது இல்லையா, எலெக்ஷன்ல என்ன பண்றோம், நம்மள ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அவங்க எம்எல்ஏவோ எம்பியாவோ அமைச்சராவோ ஆக்கி அவங்கள மூலமா நம்மளை வந்து பார்த்தோன்னா ரூல் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் மக்களாட்சி. குடியரசு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நாங்கள் வந்து டொமினியன் கிடையாது. எதனா ஒரு விஷயத்தை செய்யணும்னா இன்னொரு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு செய்யணும், அவங்கள வந்து பார்த்தோன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யணும் அப்படின்ற மாதிரி டொமினியன் கேட்டு கிடையாது. நாங்கள் வந்து ஒரு குடியரசு ஸ்டேட். நாங்கள் வந்து எங்களே ஆட்சி செஞ்சுக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு இறையாண்மை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு பிராந்திய கொள்கை இருக்குது, எங்களுக்குன்னு பிரதேச எல்லைகள் இருக்குது. இப்படியெல்லாம் நாங்கள் குடியரசாக இருக்கிறோம், எங்களுக்கு வேற யாரும் ஆட்சி செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் போடப்பட்டதான் குடியரசு. ஆக இந்த இறையாண்மை மிக்க சமதர்ம சமத்துவ ஒரு ஜனநாயக குடியரசாக தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த முகவுரை. இதுல இருந்தா கேள்வி கேட்போம். 4 கேள்வி வெயிட்டா இந்த ஆர்டரை வந்து பார்த்தோன்னா கரெக்டாக மனப்பாடம் பண்ணிக்கணும். இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக குடியரசாக தான் இந்த இந்தியா இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. மூணாவது கேள்வி, எதனா கேஸ் போட்டிருக்கிறாங்களா, இது மேல முகவரை திருத்தி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா திருத்தி இருக்கிறாங்க. முதல்ல முதல்ல முகவரை எழுதும் போது இறையாண்மை மிக்க ஜனநாயக குடியரசுன்னு தான் இருந்துச்சு. மதச்சார்பற்றமும் சமதர்மமும் பின்னாடி வந்து எடுத்து வந்து சேர்த்துருக்குறாங்க. அது சேர்த்ததுக்கான வழக்கு எப்படின்னு கேட்டோம்னா, 1960ல பெருபாரி யூனியன் வழக்குன்னு ஒன்று நடக்குது. அதுல முகவரை திருத்தலாமா அப்படின்னு ஒரு இடம் வரும்போது முகவரை திருத்த முடியாது, அது ஒரு அரசியலமைப்போட பகுதி அல்ல, அது ஒரு முன்னுரை மட்டும்தான், அதனால திருத்த முடியாது அப்படின்னு சொல்லி 1960ல பெருபாரி யூனியன் வழக்குன்னு சொல்லிச்சு. 1973ல கேசவானந்த பாரதின்னு ஒரு வழக்கு வருது. அந்த வழக்குல முகவுரை இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி தான், அந்த அரசியலமைப்போட பகுதின்றதுனால அதை வந்து திருத்தலாம், ஆனால் அடிப்படை கட்டமைப்பு மாறாம திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா அந்த வழக்குல சொல்லிச்சு. அதன் அடிப்படையில 1976வது வருஷத்துல 42வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலமா ஒரே ஒரு முறை வந்து பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய முகவுரையை திருத்திருக்கிறாங்க. அது திருத்துனதன் மூலமா தான் சமதர்மம்ங்கிற ஒரு வார்த்தையும் மதச்சார்பின்மை ஒரு வார்த்தையும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய முகவுரையில வந்து ஆட் ஆயிருக்குது. அடிப்படை கட்டமைப்பே மாறாம திருத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த கான்செப்ட்ல. ஓகேங்களா? இப்போ இந்த ஒரு 4 கேள்வி வெயிட்டான ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. எப்போ கொண்டு வந்தார்? டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 1946. அது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி மாதம் 22ஆம் தேதி 1947. குறிக்கோள் தீர்மானத்திற்குரிய 5 வார்த்தைகள் என்ன? இறையாண்மை மிக்க, சமதர்ம, மதச்சார்பற்ற, ஜனநாயக குடியரசாக இருக்குது அப்படின்னு சொல்றதுதான். ஓகேங்களா? இது மூணாவது வாட்டி கேசவானந்த பாரதி வழக்கு எப்போ போடப்பட்டது? 1973. பெருபாரி வழக்கு எப்போ போடப்பட்டது? 1960. பெருபாரி யூனியன் வழக்கு என்ன சொல்லுச்சு? முகவரியை திருத்த முடியாதுன்னு சொல்லுச்சு. கேசவானந்த பாரதி வழக்குலாம் சொல்லுச்சு, அடிப்படை கட்டமைப்பை மாறாமல் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அப்படி சொன்னது மூலமா கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய இந்த முகவரியை எப்போ திருத்திருக்காங்க அப்படின்னு கேட்டால் 42வது திருத்தம் 1976 திருத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது. இதுதான் இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய முகவுரையை பற்றின குரூப் 4 லெவல் ஸ்டாண்டர்டோடைய மெட்டீரியல் நோட்ஸில் இருக்கக்கூடிய தகவல். முகவுரை குறித்து அறிஞர்கள் கூற்று. பல்கிவாலா இதை ஒரு ஐடி கார்டுன்னு சொல்லியிருப்பார். பல்கிவாலா இது ஒரு ஐடி கார்டுன்னு சொல்லியிருப்பார். KM Munshi இதை ஜாதகம்னு சொல்லியிருப்பார். நீதியரசர் இதயத்துல்லா இது ஒரு சுதந்திரமான பிரகடனம் அப்படின்னு சொல்லியிருப்பார். எது? முகவுரை இது சுதந்திரமான பிரகடனம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இது ஒரு நாங்கள் கண்ட கனவு அப்படின்னு சொல்லியிருப்பார். எர்னஸ்ட் பார்கர் இது ஒரு முக்கிய குறிப்புரை அப்படின்னு சொல்லியிருப்பார். தாகூர்தாஸ் பார்கவா இது ஒரு ஆபரணம், இது ஒரு ஆன்மா, இது ஒரு திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு எர்னஸ்ட் தாகூர்தாஸ் பார்கவா அவர் சொல்லியிருப்பாரு. இப்போ நம்ம முகவுரையை பார்த்து முடிச்சிருக்கிறோம். அடுத்து இந்திய அரசியலமைப்போட முக்கிய கூறுகள் பார்க்க போறோம். அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம வந்து பார்ப்போம். குரூப் 4ல் 2025 ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நம்மளோட சேனல் அடிக்கடி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எஜுகேஷன் சம்மந்தமாக உங்களுக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணுறதுக்கான நாங்கள் தொடர்ச்சியான வீடியோ பண்ணிட்டு இருப்போம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.